இந்த மாதிரி ரவையை வச்சு ரவை கிச்சடி ஒரு தடவை செஞ்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் டெய்லியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வெஜிடபிள்ஸில் இன்றைக்கி பீன்ஸ், கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து குக் ஆன உடனே தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின உடனே நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வச்சுருக்க ரவை இருக்குல்ல, ரவை வந்து வறுத்த ரவையாக இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வந்து வெஜிடபிள்ஸோடு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் வரையும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கை விடாமல் கே அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் வரும். சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இப்போவே பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக வருது. இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான ரவா கிச்சடி ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள்.